பாரன் கோவம் வருது, தூக்குங்களாண்டு கோவம் வருது ஆளுக்கு. இல்லைங்க, எனக்கு எனக்கு தூக்கல வரைக்கும் பாத்தீங்களா?
ஐயோ.
இந்த கை கொஞ்சம் கொஞ்சம் நோவு போய் இருக்கு. விழுந்தெழும்பின நான் ஆட்டோவில். சின்ன ஒரு இதொண்டு வந்தது.
அண்ணா, எனக்காண்டி இப்படியெல்லாம்.
ஆ ஆ பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. சின்ன ஒரு சின்ன ஒரு இதுதான்.
ஐயோ,
சரியா? அது என்னன்னு சொன்னா முப்பது கிலோ தானே உண்டு. சரியான பாரம் தான், பிரச்சனை இல்லை. சின்னொண்டு தான், பிரச்சனை இல்லை. சரியா? கவலைப்பட தேவையில்லை. சரியா? அதெல்லாம் பரவாயில்ல, சமாளிக்கலாம்.
உங்களோட மனசு நல்லவனா
ஆ சரி, பரவாயில்ல. சரியா?
இல்லாட்டி
ஆ
இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆனா இந்த கொஞ்சம் பத்துது என்ன, இந்த தோல் பிஞ்சது கொஞ்சம் பத்துது பாருங்க. சின்னொண்டு தான், ஆனா கடுமையா பத்துது, பிரச்சனை இல்லை. இப்போ இன்றையோட இரண்டாவது உதவி, முதலாவது உதவி அந்த கொப்பி கொப்பிகள் கொடுத்த இது இந்த ரம்புட்டான்.
ஆ
இவருக்கு பேரு வந்து ரம்புட்டான் தான் வச்சிருக்கு பேரு.
ஆ
ஒன்றுள்ள இப்போ என்ன தமிழ் பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். ஓகேங்க, இப்போ யாருக்கு பக்கத்தில் நிற்கிறேன் என்று நிறைய பேருக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத காலங்கள் இருக்கும். எத்தனை மாதம் ஞாபகம் இருக்கா?
ஓ, நாலு மணி.
ஆ நான்கு மாதங்கள்கிட்ட இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ நான் எதிர்ச்சியாக போயிட்டு இவர்கிட்ட ரம்புட்டான் கேட்கும்போது உடனே தூக்கி தந்தார். அதை நீங்கள் நிறைய பேர் பார்த்து நிறைய வாழ்த்துக்கள் எல்லாம் சொன்னீங்க, இப்படியான மனசுன்னு சொல்லி. ஓகே, இன்றைய தினம் சந்திச்சிருக்கிறேன் வர காரணம் என்ன காரணம் நீங்களே சொல்லுங்களேன். இன்றைய சந்திச்சதுக்கான காரணம்?
இன்னைக்கு அச்சான் எடுத்து தருவார் அண்ணா.
ம் ஆ ஆ இப்போ என்னென்னு சொன்னால், இந்த அண்ணன் வீடியோவை நான் போட்டதுக்கான காரணம், அந்த கஷ்டத்துலையும் எப்படி உதவி செய்கிறாரு.
ஆ
இப்போ உதவி எனக்கு கேட்கும்போது அவர் அவர் இருக்கிற பொருளை வந்து தூக்கி கொடுக்காரு தானே, அந்த மனசு தான் கடவுள் என்று ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் நான்.
ஆ ஆ
அதை பார்த்து நிறைய பேர் நிறைய பேர் இவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க. அந்த வீடியோ பார்த்த ஒரு அக்கா அவங்களோட மகண்ட பிறந்த நாளுக்காக இவருக்கு உதவி செய்யணும் என்று சொன்னாங்க. அப்போ அவங்க பணம் போட்டு விட்டாங்க. இன்றைய தினம் அந்த ஹெல்ப்பை நான் செய்ய போறேன்.
ஆ
பேர்த்தே போன மாதம் இருபத்தி ஏழாம் தேதியே முடிஞ்சு இந்த மாதம் தான் செய்ய போறேன். காரணம், எனக்கு ஒரு சிறிய ஒரு விபத்து நடந்தது. அந்த டைம்ல நான் ரெஸ்ட் பெட் ரெஸ்ட் எடுத்து கொண்டிருந்ததால உடனடியாக வந்து செய்யலாம் போயிட்டு, அதான் காரணம்.
ஆ
அப்ப அவ அனுப்பி வச்ச பணம் அப்படி இருந்தது. அப்ப இன்றைய தினம் அந்த ஹெல்ப்பை வந்து செய்து கொடுக்க போறேன். நான் ஆஹ் செய்து முடிக்க போறேன். சரியா?
ஆ ஆ தந்த அக்காக்கு அண்ணனுக்கும் thank you.
சந்தோஷமா இருக்கா? ஆ இப்ப என்னோட ஓ ஆமாம், என்னன்னு சொன்னால் ஆஹ் நோர்வேயில் இருக்கிற ம், அக்காட மகனுக்கு தான் பேர்த்டே.
ஆ ஆ
நோர்வேயில் இருக்கிற விஜிதா அக்காட மகன் திவாகருக்கு தான் பேர்த்டே.
ஆ ஆ வெயிட்.
போன மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அந்த பேர்த்டேக்காகத்தான் எனக்கு உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக ஆஹ் பணம் அனுப்பி வச்சாங்க.
ஆ
அதுல ஒன்று சொன்னாங்க,
ஆ
அதுல இன்னொன்னு சொன்ன ஆ, ஆ. யாருக்கு பேர்த்டே?
அந்த அக்காட மவனுக்கு.
மகனுக்கு. நோர்வேல இருக்கிற விஜிதா அக்காட மகன் திவாகருக்கு தான் பேர்த்டே.
ஆ
அதுக்காக தான் இந்த பணம் அனுப்பினாங்க. இப்ப நீங்க பாருங்க, இந்த நிலைமையிலையும் நீங்க உழைச்சி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு உங்களால முடிஞ்ச ஒரு தொழிலை வந்து நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஆ ஆ
அதே உண்மையிலே பெரிய விஷயம், நிறைய பேருக்கு எடுத்துக்காட்டாது.
கணக்கு பேர் வந்து பார்க்காங்க, பார்த்து உன்னைய போல எல்லாரும் இல்லைன்னு.
ஆ ம் ம் இல்லண்டப்ப அந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு நிறைய பேர் வந்தவங்களா உங்களை பார்க்க?
ஆ ஓ ஓ கடைக்கு.
கடைக்கு வந்தவங்க என்ன சொன்னாங்க?
ஓ நீ ஏழால நீ கஷ்டப்பட்டு ஒழிச்சா நீ நல்ல இப்ப மற்ற ஏந்தியாக்களை பிச்சை எடுக்காங்க.
ம் ம் ஆ பாருங்களேன், இப்ப கை கால் நல்லா இருக்கிறவங்களே கையேந்தி ஜாசகம் வாங்குறாங்க.
ஆ
ஆனால் இவருக்கு அது விருப்பம் இல்லை.
ஆ
இவரால் என்ன செய்ய முடியுமோ அதை அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறாரு. அதான் இவருக்கு விருப்பம். இவர் கையேந்துறது இவருக்கு பிடிக்காது என்று அந்த வீடியோல சொன்னாரு.
ஆ ஆ
ஓகே, அப்ப இப்ப நாங்க வந்து உங்களுக்கு என்ன சொன்னார், ஒரு அன்பளிப்பு தானே இது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்களோட அந்த மனசுக்காக, உங்களோட அந்த ஒரு முயற்சிக்காகத்தான் இந்த ஒரு அன்பளிப்பு. சரியா? ஓ, அதுக்காகத்தான் இந்த அன்பளிப்பு. சரி, ஓகேங்க. இப்ப இது ஒரு ஒழுங்கு தானே. அப்ப வீட்டாக்கள் எல்லாம் அவங்க போறாங்க, அப்ப அதனால ஸ்டாப் பண்ணி பண்ணி எடுக்கிறோம்.
ஆ ஆ
இப்ப இந்த ஒழுங்கைக்குள்ளேயே இப்ப நிறைய வீடுகள் இருக்கு. இப்ப வாகனங்கள் போய் கொண்டிருக்கு, அதனால ஸ்டாப் பண்ணி எடுக்கிறோம். இந்த பணத்தை பயன்படுத்தி இப்ப என்ன வாங்க போறோம்னு சொன்னால், ஆஹ் ஒரு தொழில், இவர் ஒரு தொழில் செய்யணும் தானே. இப்ப நான் இவர்கிட்ட கேட்டேன், நான் உங்களுக்கு இப்ப ஐம்பதாயிரம் ரூபா பணம் வந்திருக்கு, அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு என்ன வாங்கி தந்தா நீங்க தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்னு நான் கேட்டேன்.
ஆ ஆ ம்
ஏற்கனவே அந்த தள்ளு வண்டி இருக்கு, ஓ, தள்ளு வண்டி வச்சிருக்கிறாரு. அப்ப அதுல நான் கேட்டேன் நான், அப்ப மற்ற அந்த பிஸ்கெட் பாக்கெட், முறுக்கு பாக்கெட், சீவல் பாக்கெட், மிக்சர் பாக்கெட்டுகள் வாங்கி தந்தா நீங்க வியாபாரம் பார்க்கலாம்னு கேட்டேன் நான். ஆனால் எல்லாமே அவர் செய்ய முடியாதானே, எல்லா உணவுப் பொருட்களையும் அவர் விற்பனை செய்ய முடியாது. அவர் நிலையால அவர் எல்லா உணவுப் பொருட்களையும் விற்பனை செய்ய முடியாத காரணத்தால அவர் இப்ப செய்து கொண்டிருக்கிறது கச்சான். கச்சான்
கச்சானிதான் எங்கேனாலும் போய் விற்கலாம்.
ம் ம்
மற்ற சாமானிதான் அங்கே மட்டும்தான் விற்கலாம்.
அங்க மட்டும்தான் விற்கலாம். ஆ, அதுவும் ஒரு காரணம் தான். அதனால அவர் இப்ப செய்து கொண்டிருக்கிறாரு கச்சான் கச்சான் வியாபாரம். அப்ப அதுக்கு நாங்க ஒரு உதவியாக வந்து நிறைய கச்சான் வாங்கி கொடுத்தா அதை அவர் வறுத்து பக்கெட் பண்ணி அவர் இன்னும் நிறைய விற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
இப்ப கூட கச்சான் முடிஞ்சு போயிட்டான். முடிஞ்சதால தான் இப்ப வாங்குறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாரு.
ஆ ஆ
அப்ப இந்த பணத்தை பயன்படுத்தி கச்சான் வாங்குவோம். அப்ப கச்சான் வாங்குறவரை வீட்டை போயிட்டு அப்படி வாங்க அப்படி வாங்க, இப்போ ஆட்டோவில் ஏறுவோம் வாங்க. இப்போ நாங்களும் ஆட்டோவெல்லாம் வந்த அப்ப ஆட்டோவில் ஏறி கச்சானை வாங்கி அண்ணனுக்கு கொடுப்போம். சரியான சந்தோஷமா தான் இருக்கேன் பாருங்க.
ஆ
சரியா சந்தோஷம். ஏ ஆட்டோவில் ஏறுங்க, வாங்க ஆட்டோவில் ஏறுங்க. ம் திருப்பதா சரி ஓகேங்க. இப்ப போக போற இப்ப வழி காட்டுவாரு. போயிட்டு வாங்கி கொடுத்து ஆளை சந்தோஷப்படுத்தும். சரியான சந்தோஷமா இருக்கிறாரு.
சந்தோஷம்.
ஆ சரியான சந்தோஷமா இருக்கு. அப்படி வாங்க ஏறு. எதால போகணும்? ஆ ஓகே. அந்த கச்சான் விற்கிறவர் இருக்காரோ சொரியல, இல்லாட்டி வீடும் பக்கத்துல தானே. அப்ப நாங்க அந்த காசை வந்து கொடுத்து போட்டு போவோம். அப்ப அந்த கச்சான் விற்கிறவர் அண்ணனுக்கு அந்த கச்சானை கொண்டு கொடுப்பாரு. இதானே?
மோட்டர்
போவோம்.
அங்கதான்.
ஆ அந்த வீடு தானா? ஆ சரி.
ஓ
ஆ மோட்டைகள் இருக்கிற வீடு. ஆ ஓகே ஓகே. அப்ப பாருங்க இருக்கிறான்னு பாருங்க, நாங்க வாரோம். போய் பாருங்க இருக்கிறாரான்னு.
அக்கா அக்கா
ஃபோன் நம் ஃபோன் நம்பர் தெரியுமா? இல்ல.
இல்லை அப்படியா?
கச்சான் கச்சான் இருக்கா?
ஐயோ
சொன்னவர் தானே இவருக்கு வச்சு.
சொன்னேன
அந்த பொடி நினைக்காது, வெறும் நிக்கா. அவரு அந்த உரிமையாளர் இல்லையா? அப்ப மகன் தான் நிற்கிறாரு. எப்படி நாங்க ஆர்டர் பண்ணி வச்சதா? நான் ஒரு கிழமைக்கு முதல் இல்லை, ஒரு ஒரு கிழமை இல்லைன்னா எத்தனை, ஒரு பத்து நாளைக்கு முதல் வந்து இவரை நேரடியா வந்து
விடியும் வந்து வரணும்.
வீடியோ வந்த வீடியோ வந்தவரா?
ஓ என்ன தம்பி அந்த அண்ணன் வர
ஆ ம் அண்ணன் வரல. ஆ நான் சொன்னேன், ஒரு டைம் ஒன்று சொன்னேன் நான். ம்
அப்பதான் நான் எனக்கு ஏற்ற மாதிரி கச்சான வாங்கி வச்சிரு கொஞ்சம்.
ம் ம் ஆ உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம். ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ ஏற்கனவே நாங்கள் ஆர்டர் பண்ணி வச்சு நாங்கள் அப்போ இன்றைக்கு தான் இப்போ எடுக்க போகிறோம் என்ன?
ஆ
ம் நல்ல காலம் உண்மையிலேயே. கச்சான்னு இப்போ இவர்கிட்ட இல்லாட்டி எடுக்கிறது கஷ்டமா இருந்திருக்கும். என்னண்ணே இப்போ இவர்கிட்ட இல்லாட்டி எடுக்கிறது கஷ்டமா இருந்திருக்கும்.
ஆ ஆ
ம் இருக்கா? ஆ அவரோட கதைக்கிறேன் தாங்க. ஓ ஹலோ அண்ணன்.
ஆ துரை அவர் சொல்லி இருந்தார் நீங்க வருவீங்கன்னு. எத்தனை பேக்? ரெண்டு இருக்கு, ரெண்டே எடுக்கிறீங்களா?
ஆ எத்தனை கிலோ மொத்தம் இருக்கு?
அது ரெண்டும் அறுபது கிலோ இருக்கு. முப்பது கிலோ முப்பது கிலோ எல்லாம் முப்பது கிலோ பேக் தான் வந்து வச்சு.
ஆ ஓ அறுபது கிலோ. எத்தனை, எவ்வளோ ஒரு கிலோ?
ஆ. அவருக்கு எழுநூறுவா படி தான் கொடுக்குறேன்.
எழுநூறுவா ஒரு கிலோ.
ஓ, நான் வெளியில கடைகளுக்கு எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி எழுபதுக்குன்னு கொடுக்குறேன்.
ம்.
ஆ
இனி இவர் வந்து ஆள் கொஞ்சம் ஒருத்தனா நான் அவருக்கு எடுத்த விலைக்கு எதுவும் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
இவர் இப்போ நேற்று முதல் விற்க வேண்டியது
ஆ
சொல்லிட்டு போறாரு. ஒரு அண்ணா ஒருத்தர் வருவாரு, வந்தாருன்னா நான் அதை எடுப்பேன், கொடுத்துறாதீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் சொல்லி போட்டு போனேன் நான்.
மறுபடியும் வந்து சொல்லிட்டு போறாரு.
அப்போ நான் ரெண்டு நாளைக்கு முதல் வர இருந்தது.
ஆ
நான் இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி சம்மந்தமாக தூரத்துக்கு போனதால ரெண்டு நாளைக்கு முதல் வரையலாம் போயிட்டு. இப்போ அறுபது கிலோக்கும் எவ்வளோ வருது?
சரி சரி சரி. நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
நாற்பத்தி ரெண்டாயிரம். நாற்பத்தி ரெண்டாயிரம் தான் இப்போ இருக்கு.
ஓ
அதுக்குரியதான் இருக்கு, கூடுதலா இல்லை.
ஓ இருக்கோ இல்லை கூடுதலாக அது தேவைன்னா அப்புறம் கொடுத்துடலாம்.
ஆ இது நீங்களே நீங்களே பயிரிடுறீங்களான்னு இல்லை நீங்களும் வாங்கி தானே விற்கிற சேல் பண்ற?
இல்லை, நாம பயிரிடுறதே நம்ம பை அண்ட் சேல் மட்டும்தான். நம்மளோட உளுந்து பயிறு கவுப்பி எல்லா தானியங்களும் இருக்கு.
ஆ
அப்போ நான் அதை எடுத்து கொடுக்குறது தான்.
ஆ சரி, அப்ப நான் அதை எடுக்கிறேனே. சரியா, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி வச்சது தானே.
நீங்கள் எங்க நீங்கள் நீங்கள் எங்கே?
நான் வந்து நான் வந்து உங்களில் ஒரு யூடியூபர், நான் அந்த ஹெல்ப் பண்றேன்.
ஆ
நான் ஒரு யூடியூபர், அவரை சந்திச்சு நான் பார்த்து அவர் நிலைமையை பார்த்தா இப்போ எனக்கு ஒருவங்க காசு போட்டு விட்டாங்க. அதை பார்த்தா வந்து இப்போ அவருக்கு அதை வாங்கி கொடுக்குறேன்.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் உங்களோட நம்பர்லேருந்து எனக்கு மிஸ் கால் அடிங்க. நீங்கள் நம்மளோட மில்லை வந்து பாருங்கள், நாங்கள் எவ்வளோ வேலைகள் செஞ்சு கொடுக்குறோன்ட்டுங்க விவசாயிகளுக்கு.
ஆ அப்படியா? எங்க இருக்கு உங்களோடது?
ஓ, மரப்பாலத்தில் இருக்கு, கரடியனா இருக்காங்க.
ஆ மர ஆ ஆமாம், தெரியும் தெரியும், மரப்பாலம்.
இந்த முறையும் ஆயிரம் சிறிய உற்பத்தியாளர்களை நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
ஆ
என்னன்னு கேட்டால் உள்நாட்டில் இங்கே நெற்பொறிங்கிறது நம்ம மட்டும் தான் செய்கிறோம்.
ஆ அப்படி அப்படி.
நெல்லாக பொறி செய்யறதெல்லாம் நடக்குது வேலை.
விதனல்லா
இல்லை நெல் நெல்லில் பொறி, நெற்பொறி.
பொறி. ஆ
ஓ, அதை கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க, அதை நம்ம மட்டும் தாங்க செய்கிறோம்.
ஓ, எனக்கு அந்த விளக்கம் தெரியாம இருக்கு. சரி, நம்ம ஒரு நாளைக்கு வந்து விசிட் பண்ணி பார்க்குறோமே.
ஓ ஆ, நீங்கள் உங்களோட விசிட்டிங் கார்டு இருந்தால் மகன்கிட்ட கொடுத்துட்டு போறீங்களா?
ஓ ஆமாம், நான் உங்களோட இடத்த வந்து நான் பார்க்குறேன். நான் நம்பர் உங்களோட நம்பர் எடுத்துட்டு போறேன்.
ஆ, எடுத்துகிட்டு போங்க. அப்போ நான் மகனை வெளியில் கொண்டு வந்து தர சொல்கிறேன். அது ரெண்டு அவருக்கு தனியாக தூக்க இல்லாத எப்படி நாய் இருந்து ஸ்டோர் வீட்டை கதவை மூடி.
ஓகே, நாங்கள் போயிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு நாங்கள் போகிறோமே. சரியா, உள்ளுக்குள்ளே போயிட்டு எடுக்கோம்.
ஆ சரி சரி சரி.
ம் சரி, ஓகே. ம் சரியா, நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு இருக்காம். உள்ள உள்ள போகணுமா? ஆ சரி, வாங்க உள்ள வா போம்மா. தூக்குவீங்களா?
ஓ கொஞ்சம்
ஆ ஆ இதுக்குள்ளையா? ஆ ஆ சரி.
நாளைக்கு
இதுக்குள்ள நாய் இருக்கு, அதுக்குள்ள என்ன இருக்கு? கட்டியா வச்சிருக்கி? ஆ என்ன நாயெல்லாம் உங்களுக்கு? நாயெல்லாம் உங்களுக்கு?
நாய் காடு நாய் பெரிய நாய்.
ம் ஆ இது என்ன அந்த ஓரத்துல இருக்குன்னு. ஆ சரி, என்ன பாருந்தா என்ன அதையும் பக்க இங்க வெளியில எடுங்களேன். தூக்குவீங்களா? ஒரு ஆளா தூக்குவீங்களா? சரி, நீங்க தூக்க மாட்டீங்க, வைங்க. தூக்க மாட்டீங்க. தூக்குவீங்களா?
ஆ
ஆ
முடிய
ஓ, நீங்க வைங்களா? வாரம் பாருங்க, கோவம் வருது. தூக்குவீங்களான்னு கோவம் வருது ஆளுக்கு.
இல்லைங்க, எனக்கு எனக்கு தூக்கல வரைக்கும் பார்த்தீங்களா? இந்த கை கொஞ்சம் கொஞ்சம் நோவு போய் இருக்கு. விழுந்தெழும்பினேன் நான் ஆட்டோவில். பாருங்க, ஒத்த கையில தூக்குறீங்க நீங்க. ம், எப்படி மேலே போட்டு விடுவோமா? மேலே போட்டு அன்னைக்கு இருக்குமா? மேலே போட்டு விடுவோமா? சரியா? அதை தூக்கி தருவோம் வாங்க, பெஸ்ட் வாங்க.
அதை போட்டு விடுங்க. கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருவோம்.
இல்லை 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 வா, நீங்களும் வாங்கலாம், மேலே போட்டு விடுவோம் அதை. இப்போ மேலே வைக்கணும் இல்லைங்களா? கொண்டுள்ள இப்போ என்ன கொண்டுள்ள இப்போ சரியா? கொண்டுள்ள இப்போ முடியாது. சீட்டுக்கு மேலே அமைக்கணும். இல்லைங்க விடுங்க. இல்லைங்களா? ஓ ஓ ஆ ஆ விடுங்க, தள்ளுங்க தள்ளுங்க.
விழாதா விழாதா?
ஆ இதா விழாது.
யாரு கொஞ்சிட்டாங்க.
சரியானே? ஓகே வா.
ஃபுல்லாக தலையெல்லாம் இது என்ன? வாங்க அடுத்து வாங்க, வாசல்ல வச்சு கொடுக்கக்கூடாது.
எவ்வளோ சொன்னாங்க?
நாற்பத்தி ரெண்டாயிரம்.
நீங்கள் நீங்கள் வாங்க.
வா. ம் குடி. ரெண்டாயிரம், பத்து, இருபது, முப்பது, நாற்பது, பத்தாயிரம், இருபது, முப்பது, நாற்பது. ம் கொடுங்க. சரியா? வாங்க. சரியா? ஆ களைப்பாரி அது ஓகேண்ணா. சரி ஓகே. சரி தம்பி நன்றியா. ஓகே சரி, அப்படியே போவோம். அப்போ சரியான இலை களைப்பாரிக்கண்ணே. ஆ அது என்ன செய்யற?
பாவம் என்ன?
ஆ ஆ சின்ன ஒரு இது ஒன்று வந்தது.
ஆனா எனக்காண்டி இப்படியெல்லாம்.
ஆ ஆ பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. சின்ன ஒரு சின்ன ஒரு இதுதான்.
ஐயோ,
சரியா? அது என்னன்னு சொன்னா முப்பது கிலோ தானே உண்டு. சரியான பாரம் தான், பிரச்சனை இல்லை. சின்னொண்டு தான், பிரச்சனை இல்லை. சரியா? கவலைப்பட தேவை. சரியா? அதெல்லாம் பரவாயில்ல, சமாளிக்கலாம்.
உங்களோட மனசு நல்லவனா
ஆ சரி பரவாயில்ல. சரியா?
இல்லாட்டி
ஆ
இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம் ஓ அதான் என்னென்னு சொன்னால் நம்பி அனுப்பினாங்க பணம், அப்போ உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்காது, அவ்வளவுதான்.
ஆ, ஆ, அந்த அக்காவுக்கு நன்றி. அந்த பொடியனை பிறந்த இன்னும்
ஆமாம், அவருக்கு நன்றி சொல்லி விடுங்க. இப்போ திவாகர் உங்களுக்கு தம்பி தான் அவர்.
ஆ, ஓ
ம் நீங்க சொல்லிவிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துங்க தம்பி.
ஓ அவருக்கு பிறந்தநாள் முடிஞ்சு, என்ன அவர் பிறந்தநாள் முடிஞ்சு, அப்ப நீங்க சொல்லுங்க.
ஆ
நீங்க உங்களோட மனசுல என்ன தோணுதோ? ஒரு தம்பி விளங்கி தானே, ஒரு தம்பிக்கு பிறந்த நாள் ஆட்டோ வருது, ஒரு தம்பிக்கு வந்து பிறந்த நாள்.
ஆ
சரியா?
ஆ
பிறந்த நாள் முடிஞ்சு அந்த பிற
ஆ
ஒரு தம்பிக்கு வந்து பிறந்த நாள் தானே,
ஆ,
அந்த தம்பிக்கு பிறந்த நாள் முடிஞ்சு உங்களோட மனசுல பெண்ணு தோணுது?
ஆ. அந்த தம்பி நல்லா இருக்கேன், நல்ல படிப்பு முன்னுக்கு வரணும்.
ம் ம் ஆமா, அவரு நல்லா இருக்கணும் நம்ம மொத்தத்துல. ஆனா அந்த கொஞ்சம் பத்துது என்ன, அந்த தோல் பிஞ்சது கொஞ்சம் பத்துது பாருங்க, சின்னொன்று தான் ஆனா கடுமையா பத்துது, பிரச்சனை இல்லை. இப்போ இன்றையோட இரண்டாவது உதவி, முதலாவது உதவி அந்த கொப்பி கொப்பிகள் கொடுத்த இது இந்த ரம்புட்டான்.
ஆ,
இவருக்கு பேர் வந்து ரம்புட்டான் தான் வச்சிருக்கு பேரு என்ன.
ஆ, ஆ,
ம் சரி, அப்ப என்ன சேனல்ல வந்துதா? வந்தது என்ன? சரி, ஓகே. டிக்டாக் யூடியூப்ல எல்லாம் அடிச்சீங்கன்னா வரும். இன்ஸ்டாவோட இருக்குதா? இன்ஸ்டாவோட பெருசாக வீடியோ போடுறதில்ல. ஃபேஸ்புக், டிக்டாக், யூடியூப் மூணும் ஆக்டிவாக இருப்பேன்.
அந்த அந்த நம்பர் தானே?
அந்த நம்பர் தான் சைபர் எழுபத்தஞ்சு. ம் சரி, ஓகே, போமா. ஆ வாங்க போவோம். வேறுங்க இப்போ இதை வெட்டி ஏறி பார்ப்போம். இது செய்தான் துறப்பணுட்டியா உள்ளுக்குள்ளையா? என்னடல்லையே ஓடி வந்தனா? ஆந்தா அந்தா போடு.
ஆ.
ம் ஏறுங்க, வாங்க வாங்க.
மாட்டேங்கிற.
நீங்க ஏறுங்க, அவர் பரவாயில்ல, அவர் ஏறுவார். அவர் இல்லாட்டி ஓடி வருவார் அவர். ஆ ம் ஏறுங்க, தள்ளிடுங்க. ம் சரி, ஓகே. வீடு பக்கத்துலன்றதால ஈஸியாக போயிட்டு.
இல்லாட்டி
வேறு ம் நீங்கள் நீங்கள் ஏறுங்க. உள்ள இருக்கிறது தான் கஷ்டமா இருக்கும் தூக்குறது. சரி, ஓகே. அவர் அதை வாங்கியாச்சு. அப்படி காட்டுங்க பின்னுக்கு வாங்கி வச்சிருக்கி. உள்ள கொஞ்சம் தூரம் போகணும். இதுக்குள்ள ஆட்டோ வந்து எடுக்கல, அதை எடுத்தா வந்து அந்த வாரதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் பண்றதால அதுக்கிட்ட வச்சிருக்கி. அது யாரு இறக்கினது? யாரு?
ஆ அண்ணா.
அண்ணா.
ஆ ஓகே. அண்ணாவா?
அதான்.
ஆ அந்தா அத்தான் அத்தான் நான் அப்புறம் கொண்டு போவார் பைக்கில் ஏற்றிட்டு.
ஆ
இப்போ எப்படி சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷம்.
ஆ சந்தோஷம் என்ன?
ஆ
ம் என்ன சொல்ல போறீங்க அந்த அக்காவுக்கு?
அந்த அக்காக்கு thank you அக்கா.
ம் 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 thank you அக்கா.
நன்றி.
ம் நன்றி. அதான் நன்றிகள். இப்போ என்னென்னு சொன்னால் உண்மையிலேயே உங்களை போல தான் நிறைய பேர் இருக்கணும். என்ன இப்போ நீங்கள் ஒரு சொன்னீங்க தானே, இப்போ நிறைய பேர் வந்து நேரடியாகவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
கை கால் நல்லா இருக்கிறாக்கள் கூட கையேந்துறாங்க.
ம்
ஆனால் நீங்கள் வந்து அது அப்படி அப்படின்னு செய்யாமல் உழைச்சி சாப்பிட்றீங்க.
ஆ ஆ
அது ம் அது ஒரு பெரிய விஷயம்.
ம் எத்தனை பேர் கேட்டிருக்காங்க
ம் ம்
இந்தியாக்களை
ம் ஆமாம்.
எட்டிட்டு போய்
ம் ஆமாம் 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 நீங்கள் சொல்கிறது சரிதான்.
பிச்சை எடுக்காங்க.
இப்போ என்னென்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு தான் அந்த கச்சான் வாங்கிறீங்க.
ஆ
அப்போ மிகுதி வந்து எட்டாயிரம் நான் கொடுக்கணும் அண்ணனுக்கு. சரி ஓகேங்க. இப்போ இடையில சார்ஜும் இல்லாமல் ஃபோனும் ஆஃப் ஆயிடுது. அதனால் இப்போ சார்ஜை கொஞ்ச நேரம் போட்டுட்டு இப்போ எடுக்கிறோம். பவர் பேங்க் இருக்குதானே. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் நம்ம கச்சான் வாங்கினது, மிச்சம் எட்டாயிரம்னா உங்களுக்கு தரணும்.
ஆ ஆ
வேற என்ன தேவை இருக்கு உங்களுக்கு?
வேற
ம்
வேற
சாப்பாடு சாப்பாடு.
ஒரு சாப்பாடு.
ம் ம் அடுத்தது இப்போ தீபாவளி வருது தானே, தீபாவளி கொடுப்படுத்தாச்சா?
ஆ இல்லை.
ஓகே. இப்போ எட்டாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு வர வேண்டிய காசு தானே. அப்போ நான் உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா மிச்சத்தை தாரேன்.
ஆ
உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்யுங்க.
ஆ ஆ
சரியா? அந்த காசை பயன்படுத்தி. சரியா? பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
எட்டாயிரம்.
எட்டாயிரம் இருக்கு. சரியா? ஓகே. இப்போ இது யார் பேரை சொல்லுங்க பார்ப்போம். சரியா? திவாகர்.
ஆ
ஓகே, நன்றி நன்றி. நாங்கள் மீண்டும் சொல்லிக்கொள்கிறோம். எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் வீடியோ போட்டு அப்போ அந்த வீடியோ வந்து இவருக்கு உதவி தேவைன்னு நான் போடலை. இப்போ இந்த ப இந்த இந்த பணம் வந்து இவர் அந்த மனசுக்காகவும் இவர் அந்த உழைப்புக்காகவும் கிடைச்ச ஒரு பரிசுன்னு தான் சொல்லலாம்.
ஆ
சரியா? நன்றிகள், நன்றி.
விஜயாக்காக்கு நன்றி.
ம்
தீபாவளி இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆ இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். என்ன இந்தா பாருங்க, நானும் கூட யோசிக்கல.
வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். அப்ப இது வந்து உங்களுக்கு வந்து அவ ப பண்ற பரிசு.
ஆ ஆ
இந்த வீடியோ வந்து அவைக்கு அந்த பரிசு விளங்கி தானே, பார்த்து சந்தோஷப்படுவாங்க தானே.
ஆ ஆ ஆ
அப்ப இது வந்து அவைக்கான பரிசு இந்த வீடியோ. சரியா? தீபாவளி பரிசு என்று சொல்லலாம்.
ஆ தீபாவளி வாழ்த்துக்கள் அக்கா.
சரியா? வாழ்த்துக்கள். சரி சரி, ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்க என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.